இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம் என்று கூறியிருந்தோம் அல்லவா? அதை இப்பொழுது பார்ப்போம். முதல் தலைப்பாக சாவு என்பதை பற்றி பார்த்தோம். இரண்டாவது பாவம் என்ற தலைப்பில் பார்ப்போம். பாவம் என்றால் என்ன என்று கேட்டதும் அனைவரும் உடனடியாக என்ன பதில் கூறுகிறார்கள் என்றால், 10 கட்டளையை மீறுவதுதான் பாவம் என்று கூறுவார்கள். உலகத்தார் பார்வையில் பார்த்த வரையிலும் ஆணாதிக்க தர்மத்தை மீறுவதும் அறநெறி தவறுவதும் பாவமாகும். அதாவது மார்க் 7:7-9 படி மனித மரபை நிலைநாட்டி கடவுளின் கட்டளைகளை புறக்கணிக்கும் இந்த நம்பிக்கை உடையவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மனித சட்டம் தானே இந்த 10 கட்டளையும் கூறுகிறது, எனவே அறநெறி தவறுவதும் ஆணாதிக்கத்திற்கு எதிரான செயல்களும் தான் பாவம் என்று கூறுவார்கள். இவ்வாறு கூறுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அவர்கள் மேலும் என்ன கூறுகிறார்கள் என்றால், இவைதானே எல்லா மதங்களிலும் கூறப்பட்டிருக்கின்றன, அதனால் எந்த மதத்தில் இருக்கின்றோம் என்பது குறித்து கவலைப்பட தேவையில்லை, நாம் அறநெறியை கடைபிடித்து வாழ்ந்தாலே போதும் என்று ஒரு சொந்த தத்துவத்தை கடவுளுக்கு எதிராக போதித்து யாரும் கத்தோலிக்கராக மாறிவிடாமல் பார்த்துக் கொள்கின்றன. அதாவது யாரும் கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து நீடூழி வாழும் நிலைவாழ்வு பெற்று விடாமல் பார்த்துக் கொள்கின்றனர். அநேகரும் இதையே நம்பி தங்கள் மதங்களும் அறநெறியை தான் கடைபிடிக்க சொல்கிறது, அதனால் தங்களுடைய மதமே தங்களுக்கு சிறந்த மதம் என்று முடிவெடுத்து கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்காமல் மனித சட்டமாகிய அறநெறியை கடைபிடித்து வாழ்கிறார்கள். தங்கள் மதமே தங்களுக்கு சிறந்த மதம் என்று நினைப்பதில் தவறில்லை. ஆனால் தங்கள் மதத்தில் இருந்து கொண்டு அறநெறியை கடைபிடிப்பதற்கு பலனாக தங்கள் மதங்களில் வாக்களிக்கப்படும் பலன் என்ன என்றும், அந்த பலன்தான் தங்களுடைய இலக்காக வைத்திருக்கும் பலனை தரும் மதமா என்று ஒவ்வொருவரும் கட்டாயம் பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும் பொழுது இந்தியாவில் தோன்றிய மதங்களில் நன்னெறி செயல்கள் செய்வதற்கான பலனாக எதை தருவதாக கூறுகின்றன என்றால், வாழா நிலையை தருவதாக கூறுகின்றன. அதாவது ஆன்மாவின் விண்ணக சாவை அவர்களுடைய அறநெறி செயலுக்கு பரிசாக தருவதாக கூறுகின்றன. எனவே அந்த மதமே சிறந்த மதம் என்று முடிவு எடுத்தவர்கள் அவ்வாறு முடிவு எடுப்பதற்கு முன்பு தான் வாழ விரும்புகிறவரா தான் வாழ விரும்பாதவரா என்று முடிவெடுக்க வேண்டும். அவ்வாறு முடிவெடுக்கும் பொழுது என்னை செத்துப்போ என்று சபிப்பவரை தேடிச் சென்று ஆசீர் பெற விரும்புகிறவனா நான், அல்லது நீடூழி வாழ்க என்று கூறுகிறவர்களை தேடிச் சென்று ஆசீர் பெறுகிறவனா நான் என்று முதலில் சுய ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சுய ஆய்வு செய்யும் பொழுது சாக வேண்டும் என்று தேடி செல்பவர் என்று இருந்தால் மட்டுமே இந்தியாவில் தோன்றிய மதங்களை சிறந்த மதம் என்று முடிவெடுத்து தன்னை அந்த மதத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சாக வேண்டும் என்று விருப்பம் இல்லாத பொழுது விண்ணக வாழ்வை நிலைவாழ்வு என்ற பெயரில் அறநெறி செயலுக்கு பலனாக தரக்கூடிய மதங்களை தேர்ந்தெடுத்து அதையே சிறந்த மதம் என்று சொல்ல வேண்டும். இவ்வாறு சுய ஆய்வு செய்யாமல் முடிவு எடுத்து செயல்படுகிறவர்களைத்தான் மத வெறியர்கள் என்று கூறுகிறோம். ஏனெனில் அவர்களுக்கு தங்கள் மதங்களில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றே தெரியாமல் அது என்னதான் சாக வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தாலும் அந்த மதத்தை தான் அனைவரும் தழுவ வேண்டும் என்று கட்டாயப்படுத்துபவர்கள் தான் மத வெறியர்கள். சாக விரும்பாத ஒருவரை நீ சாகத்தான் ஆசைப்பட வேண்டும் என்று கட்டாயப்படுத்த ஒரு நாட்டின் அரசருக்கு கூட உரிமை கிடையாது. ஏனென்றால் அந்த உரிமையை நம்மை படைத்த கடவுள் கூட பயன்படுத்துவதில்லை. அவ்வாறு இருக்க அவருக்கு கீழ் உள்ளவரால் கடவுளே பயன்படுத்தாத அதிகாரத்தை வேறு எங்கிருந்து பெற முடியும்? இது போன்ற பாவச் செயல்களைத்தான் பிரித்து பாவத்தை சாவான பாவம், அற்ப பாவம், ஜென்ம பாவம் என்று மூன்று வகையாக பிரித்து இருக்கிறது கத்தோலிக்க திருச்சபை. அற்ப பாவம் என்பது மூதாதையரின் மரபினாலும் ஆணாதிக்க சமுதாயத்தினாலும் உருவாக்கப்பட்ட மனித சட்டம் என்கிற அறநெறி தவறும் செயலைத்தான் அற்ப பாவம் என்கிறது திருச்சபை. எந்த பாவமெல்லாம் நம்மை வாழ விரும்பாதவராகவும் கடவுளை விரும்பாதவராகவும் கடவுளின் குடும்பத்தை விரும்பாதவராகவும் மாற்றி நமக்கு ஆன்மசாவை பெற்று தரக்கூடிய பாவமாக இருக்கிறதோ அதைதான் சாவான பாவம் என்கிறது திருச்சபை. ஆதாம் ஏவாள் கடவுளிடம் அவர் தந்த உறவு வேண்டாம் என்று கூறும் வகையில் ஒரு பாவத்தை செய்தார்கள். அதனால் அந்த உறவை இழந்த பின் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய சந்ததியினரும் அந்த உறவு இல்லாத நிலையிலேயே பிறக்கிறார்கள். எனவே இந்த உறவு என்னுடைய மூதாதையர்கள் வேண்டாம் என்று சொல்லியிருந்தாலும் நான் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று திருமுழுக்கின் வாயிலாக இந்த பாவம் தழுவ பெற்றவர்களாக மீண்டும் கடவுளின் உறவை பெறுகிறார்கள்.
எனவே ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தை சுதந்தரித்து மனிதன் பிறக்கும் பொழுது, அதாவது அவன் ஜென்மம் எடுக்கும் பொழுதே பாவத்தோடே பிறப்பதால் அந்த பாவத்தை ஜென்ம பாவம் என்கிறது திருச்சபை. எனவே பாவம் எதை கொண்டு வந்தது என்றால் அது ஆன்ம சாவை கொண்டு வந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கவும்.